ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டுமே வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் இதை கோதுமை மாவில் கூட ட்ரை பண்ணலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து இதோட ஒரு கப்பு துருவன தேங்காய் எடுத்துருக்கிறேன். நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேங்காவை துருவி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதோட ஒரு நூல் ஆப்ப சோடா, ரெண்டு கப்பு மைதா மாவுக்கு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களோட இனிப்புக்கேற்ப சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு மாவை நல்லா ஒன்று போல் பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காமலே ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு அடுத்து இதோட ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லா சூடான எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னுமே டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மாவு நல்லா கலந்து கொடுத்தாச்சு. பாருங்கள், நான் காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. அடுத்து இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்ச மாதிரி தண்ணியை சேர்த்துட்டு மாவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். மாவு பிசைஞ்சு கொடுக்க பிசைஞ்சு கொடுக்க சர்க்கரை நல்லா இலக்கம் கொடுக்கும். அதனால் தண்ணியோட அளவு தொளிச்ச மாதிரி சேர்த்துக்கோங்க. டக்குன்னு நிறைய சேர்த்திடாதீங்க, அப்புறம் மாவு ரொம்ப லூஸாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு ரெஸ்ட்டில் விட்டுறலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மாவை பார்த்தீங்கன்னா சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகிட்டு நல்லா சாஃப்டாக ரெடியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி. அடுத்து பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்துகிட்டு கல் மேலே கொஞ்சம் எண்ணெயை நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துருக்கிற மாவை கல் மேலே வச்சு சப்பாத்தி கட்டையை வச்சு கொஞ்சம் கெட்டியான லேயராக உருட்டி கொடுத்துக்கலாம். ரொம்ப லேசான லேயராக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக கொஞ்சம் கெட்டியான லேயராக இருக்கணும். இப்போ நான் காமிக்கிற பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அடுத்து இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. டிஃபன் பாக்ஸ் மூடியோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு காஃபி பவுடரோட மூடியோ ஏதோ ஒன்று ஒரு மூடி எடுத்துக்கோங்க. மூடி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிஸ்கட் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி மொத்தமாகவே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நான் கொஞ்சமாக எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு அளவாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மீதியை எண்ணெயில் பொரிச்சிட்டு இருக்கும்போதே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியான லேயராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரவுண்ட் ஷேப் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப நீங்கள் பெரிய சைஸாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் தான் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிஸ்கட்டை போட்டு பொரிச்சு எடுக்கணும். எண்ணெயோட சூடு அதிகமாக இருக்கக்கூடாது. அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு போட்டதுமே பிஸ்கட் கரைஞ்சி போயிடும், உள்ளெல்லாம் வெந்திருக்காது. அதனால தான் சொல்கிறேன். அடுத்து ஒவ்வொரு பிஸ்கட்டாக ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா செவக்க பொரிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ளே இருக்கிற மாவும் நல்லா வெந்துட்டு பிஸ்கட் மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். அவ்வளோதான், பிஸ்கட் நல்லா செவக்க பொரிஞ்சு வந்துருச்சு. இதை எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து மீதி இருக்கிற மாவையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதையும் எண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்த பிஸ்கட்டை இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்குதுன்ட்டு.
அவ்வளோதான், மொத்த பிஸ்கட்டுமே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டுமே வச்சு நல்லா சூப்பர் டேஸ்டியாக பிஸ்கட் செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.